2026ஆம் வருடத்தில் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள உள்ள ஹாஜிகளுக்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் ஒரு முக்கிய அறிவிப்பை விடுத்திருக்கிறது. அந்த அறிவிப்பில் இந்த முறை ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள உள்ள ஹாஜிகள் கட்டாயமாக மருத்துவ சான்றிதழ்கள் பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஏற்கனவே ஹாஜிமார்களுக்கு அறிவித்திருந்த போதிலும் கூட இந்த மருத்துவ சான்றிதழ் எடுப்பதிலே மந்தகதி ஏற்படுவதாகவும் இதன் ஊடாக நிர்வாக கடமைகளை மேற்கொள்வதிலே தாமதங்கள் ஏற்படுவதாகவும் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக சவுதி அரசாங்கத்தினுடைய விசா செயற்பாடுகளுக்காக இந்த மருத்துவ சான்றிதழ் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக இந்த மருத்துவ சான்றிதழ் பெறுகின்ற போது போலியான மருத்துவ சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கின்ற போது அது உங்களுடைய விசாவை இல்லாமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே இது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகவும் இருக்கிறது. எனவே இந்த வருடம் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள உள்ள ஹாஜிகள் அவசர அவசரமாக திணைக்களத்தினால் பெயர் கூடப்படப்பட்டுள்ள உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற வைத்தியர்கள் ஊடாக மருத்துவ நற்சான்றிதழ்களை பெற்று உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த அறிவித்தலை புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள உள்ள ஹாஜிகள் அவசரமாகவும் மிகவும் கண்டிப்பாகவும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.